உரையாற்றிய சுபா உமாதேவன் அவர்கள் கிளிநொச்சி மண்ணைச் சேர்ந்தவர் என்று இங்கே சொல்லியிருந்தார். அதே கிளிநொச்சி மண்ணின் கிளிநொச்சி வைத்தியசாலையிலே பிறந்து ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இன்றும் அந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவனாக அவருக்கு அடுத்ததாக எனக்கு உரையாற்ற கிடைத்ததற்கு நன்றி. ஆகவே இது தொடர்ந்து இரண்டாவது கிளிநொச்சியாக நான் பார்க்கிறேன். கிளிநொச்சி என்பது எங்கள் வடக்கு கிழக்கு தேசங்களின் ஒரு மத்திய ஸ்தானமாக இருந்தது. தேசிய தலைவர் அந்த மண்ணிலே இருந்து சமாதான புறாக்களை பறக்கவிட்ட நாட்கள், எங்கள் தேசம் சமாதானம் பேசிய காலங்கள், நாங்கள் அடையாளமாக வாழ்ந்த அந்த கிளிநொச்சி மண்ணிலே இருந்து வரை தந்திருக்கின்ற அந்த பெருமையோடும் பெருமாப்போடும் உங்களிடம் நான் பேசுகின்ற வாய்ப்பை ஒரு நல்ல களமாக நினைக்கிறேன். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி கப்பலோட்டிய தமிழன் என்றெல்லாம் நாங்கள் ஒரு காலத்திலே படித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், அந்த வரலாறுகளை எண்ணி பார்த்திருக்கிறோம். இன்று அதே தமிழர்கள் உலகமெல்லாம் நாங்கள் திரண்டு எங்களுடைய வியாபாரத்தின், எங்களுடைய தொழில் முறைகளின், எங்களுடைய தொழில்நுட்பங்களின் ஒவ்வொரு அங்கங்களையும் எவ்வளவு தூரம் எங்களை வலுவாக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு தைரியமான மனிதர்களாக எங்களை உருவாக்கி கொள்கிறோம் என்பதை இந்த அரங்கு நான் நினைக்கிறேன் பறைசாற்றுகிறது. உலகத்திலே வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லாம் ஏதோ ஒரு பொருளியலாளர்களாக இருந்திருக்கிறார்கள், அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள். அறிவுபூர்வமாகவும் பொருளியல் ரீதியாகவும் தங்களுடைய வல்லமையோடு உலகத்தை வென்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த காலத்தினுடைய ஒரு பங்கு, ஒரு படிமானம் நான் நினைக்கிறேன் இன்று உலகத் தமிழர்களுக்கு இந்த எழுமின் அமைப்பினூடாக டாக்டர் ஜெகத் கஸ்பார், டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்க மன்னன் இவர்களுடைய இந்த கூட்டு முயற்சியும் உங்கள் எல்லோருடைய ஒன்றிணைந்த முயற்சியும் ஒரு மாற்றத்தை தந்திருக்கிறது. எங்களுடைய தேசம் என்பது, ஈழத்து மண் என்பது வடக்கிலும் கிழக்கிலும் இணைந்திருக்கின்ற மலையகத்தோடு சேர்ந்து வாழுகின்ற அந்த தமிழ் உறவுகளை ஒன்றிணைக்கிற ஒரு கூட்டினுடைய சாம்ராஜ்யம். ஒட்டுமொத்த தமிழ் பேசும் மக்களுடைய குரல்களாக அந்த மண் இருக்கிறது. வடக்கிலே வாழுகின்ற கிழக்கிலே வாழுகின்ற மக்கள் அனுபவிப்பது ஒரு வகையான நெருக்கடிகளாக இருந்தால், மலையகத்திலே வாழுகிற தமிழர்கள் சந்திப்பது இன்னொரு வகையான நெருக்கடிகளை அந்த தேசம் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் அங்கே வாழுகின்ற போர் விதவைகள் என்று நாங்கள் சொல்கிறோம். போரால் தன்னுடைய குடும்ப தலைவனை, கணவனை இழந்த பெண்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிறார்கள். மாற்று வலுவுடையவர்கள் இதுவரை பன்னிரண்டாயிரம் பேர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு பெருந்தொகையான மனித உருவங்களோடு வாழுகிற தேசமாக வடக்கும் கிழக்கும் இருக்கிறது. காரணம், போர் என்பது அங்கிருக்கிறவர்களுடைய தேடல்களை, மன உறுதிகளை, அவர்களுடைய ஒன்றிணைந்த வாழ்வை ஒன்றாக்குவதிலே மிகப்பெரிய சவால்களை அது சந்தித்திருக்கிறது.
யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருந்தாலும் ஒரு தொழில்துறை நோக்கிய பயணத்தில் இன்னும் வடக்கு கிழக்கு காலூன்றவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். கிளிநொச்சியிலே இருக்கின்ற ஒன்று அல்லது இரண்டு ஆடை தொழிற்சாலைகள் அதுவும் கூட இப்பொழுது மெல்ல மெல்ல தன்னுடைய இறப்பு நிலையை நோக்கி செல்வது போலவே தோன்றுகிறது. ஆனால் ஏற்கனவே மட்டக்களப்பு மண்ணிலே இயங்கிய காகித தொழிற்சாலையோ, யாழ்ப்பாணத்தில் இயங்கிய சீமேந்து தொழிற்சாலையோ, பரந்தனில் இயங்கிய ரசாயன தொழிற்சாலையோ அல்லது ஒட்டி சுட்டானில் இருந்த ஓட்டு தொழிற்சாலைகள் எதுவுமே இயங்க முடியாமல் இப்பொழுதும் கிடப்பிலே இருக்கிறது. யுத்தம் முடிவதற்கு முதலே பதினைந்து ஆண்டுகள் யுத்தத்தை காரணம் காட்டி நிறுத்தப்பட்டவையெல்லாம் யுத்தம் முடிந்த பிற்பாடும் அது ஒரு தமிழர் தேசம் என்பதனால் ஒரு கிடப்பிலே தான் போடப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் எண்பதுகளுக்கு முற்பாடு இலங்கையினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிப்பதில் கொழும்பிலே ஒரு வர்த்தக சாம்ராஜ்யத்துக்கு கோலோச்சியவர்கள் தமிழர்கள். கல்வியிலே அதிகாரிகளாக தங்களை கோலோச்சியவர்கள் தமிழர்கள். அதனால் தான் அவருடைய கல்வியை தடுப்பதற்கு தடை சட்டத்தை கல்வியினூடாக தரப்படுத்தலை கொண்டு வந்தார்கள். எண்பத்தி மூன்று இனக்கலவரத்தினூடாக ஏதுமே அறியாத யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு வெடிச்சம்பவத்திற்காக கொழும்பிலே இருந்த வர்த்தக நிலையங்கள் எல்லாம் கொளுத்தி எறியப்பட்டது. மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். கப்பல்களிலே வடபகுதி நோக்கி அனுப்பப்பட்டார்கள். ஏதுமறியாத அப்பாவிகள் எல்லாம் அந்த மண்ணிலே இருந்து துரத்தப்பட்ட ஒரு காலம் இருந்தது. அந்த காலங்களை எல்லாம் தாண்டி பீனிக்ஸ் பறவைகள் போல நாங்கள் சாம்பல் மேட்டிலே இருந்து மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கிறோம் என்றால் அது தமிழனுக்குரிய தைரியம். அது எங்களுக்குரிய அந்த பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் சொல்வது போல எங்களுக்குள்ள ஒரு தமிழ் திமிரது. அந்த திமிரோடு நிமிர்ந்து நிற்கின்ற இனம் தன்னை அடையாளப்படுத்துகிறது. ஆகவேதான் நான் நினைக்கிறேன் இது ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம், ஒரு தொடக்கம். இந்த தொடக்கத்தினுடைய கர்த்தாக்கள் இதை நீங்கள் கொண்டு செல்வதிலே மிகப்பெரிய பங்கை வகிக்கிறீர்கள். வரலாற்றினுடைய இந்த அடையாளங்கள் என்பது எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சந்தர்ப்பம். ஆகவே அங்கிருக்கின்ற போர் விதவைகள் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளுகின்ற பொழுதும் அவர்களுக்கான ஒரு தொழில் முயற்சியிலே உங்களுடைய பங்கு எப்படி இருக்கும்? இந்த எழுமின் அமைப்பு எதை சிந்திக்கிறது? அங்கிருக்கின்ற மாற்று வலுவுடைய போரினால் பாதிக்கப்பட்ட மாற்று வலுவுடையவர்களுடைய முயற்சிக்காக நாங்கள் என்ன சிந்தனைகளை கொண்டிருக்கலாம்? அல்லது நாங்கள் மலையகத்திலே வாழுகிற இன்றும் தொழிலாளர்களாக இருக்கின்றவர்களை அவர்களுடைய வாழ்வாதாரத்திலே எங்களுடைய பங்கு என்ன? இவற்றிலே எங்களுடைய கூட்டு முயற்சிகளை நாங்கள் எவ்வாறு கொண்டு செல்ல முடியும்? உதாரணம், ஒரு சின்ன உதாரணத்தோடு முடிக்கிறேன்.
ஒரு காலத்திலே மலேசியாவுடைய பொருளாதாரம் விழுந்த பொழுது பினாங்கு மாநிலத்தினுடைய உண்மையை உணர்ந்த மலேசிய அரசு அவர்களுக்கான நிதி அதிகாரத்தை வழங்கியிருந்தது. அதனால் பினாங்குவுக்கு கிடைத்த முதலீடுகளும் அந்த நிதி பலமும் மலேசியா என்கின்ற நாட்டையே உலகத்தில் பொருளாதாரத்தில் கட்டியெழுப்ப ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை வழங்கியது. வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களுடைய பூர்வீக நிலமாக, அவர்களுடைய சொந்த நிலமாக இருக்கின்ற அந்த நிலத்திலே அவர்களுக்கான அந்த நிதி, நில, போலீஸ் அதிகாரங்களோடு கூடிய ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அதிகாரம் இருக்கிற பொழுது அவர்களாலும் இலங்கை என்கிற நாட்டினுடைய பொருளாதாரத்தையே மேம்படுத்த முடியும். அதற்கு நீங்கள் எல்லாம் இந்த மண்டபத்திலே ஒரு சாட்சியாக இருக்கிறீர்கள். ஆகவேதான் நான் சொல்ல நினைப்பது, எங்கள் மண்ணினுடைய வளர்ச்சி என்பது, எங்கள் மண்ணினுடைய பொருளாதார உயர்ச்சி என்பது, அந்த உயர்ச்சிக்கு முதலில் அந்த மண்ணில் ஒரு நிரந்தரமான அரசியல் சமாதானம் ஏற்பட வேண்டும். அந்த அரசியல் சமாதானம் என்பது தமிழர்களுடைய பூர்வீக நிலத்தில், அவர்களுடைய சரித்திரபூர்வமான அவருடைய வாழ்விடத்திலே, அந்த வடக்கு கிழக்கு இணைந்த அவருடைய தாயக மண்ணிலே அவர்களுக்கான அரசியல் உரிமை உறுதிப்படுத்தப்படுகின்ற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் மட்டுமல்ல, அது தமிழர்களுடைய பொருளாதாரத்திலும் உலக அரங்கிலும் இந்த உலக பூமி பந்தினுடைய ஒவ்வொரு பாகத்திலும் மா மாபெரும் வெற்றியையும் மிகப்பெரிய பயணத்தையும் தரும் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் மீண்டும் உங்களோடு சந்தி.